அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸர் தொழுகை தொழுவதால் கிடைக்கும் ஐந்து சிறப்புகள். ஒன்று, அஸர் தொழுகையில்தான் இரவு நேர வானவர்களும் பகல் நேர வானவர்களும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள். அல்லாஹு இந்த மலக்குமார்களிடம், நீங்கள் என்னுடைய அடியானை எந்த நிலையில் விட்டு வந்துள்ளீர்கள் என்று கேட்பான். அதற்கு மலக்குமார்கள், அவரை நாங்கள் தொழுது கொண்டிருக்கும் போதே சென்று அவர் தொழுது கொண்டிருக்கும் போது விட்டு வந்துள்ளோம் என்று கூறுவார்கள். இரண்டு, ஃபஜர் மற்றும் அஸர் தொழுகையை யார் முறையாக தொழுது வருவாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார். மூன்று, தொழுகையை குறிப்பாக நடு தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள். தொழுகையின் போது அல்லாஹ்வின் முன்னிலையில் உள்ளச்சப்பாட்டுடன் நில்லுங்கள். நான்கு, யார் உரிய நேரத்தில் அஸர் தொழாமல் தொழுகையை தவறுவிட்டாரோ அவர் தன் குடும்பமும் தமது செல்வமும் அழிக்கப்பட்டவரை போன்றவரே ஆவார். ஐந்து, அஸர் தொழுகை தொழுதால் நமக்கு இரண்டு மடங்கு நற்பலன்கள் கிடைக்கும். இந்த ஒரு தொழுகை தொழுவதாலே இத்தனை சிறப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. ஐநேர தொழுகையையும் நாம் தொழுதால் எவ்வளவு சிறப்புகள் கிடைக்கும்.